ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கர்த்தர் நம்மை சந்தித்து கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்து தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தையும் நன்றியும் ஏறெடுக்கிறேன். நீங்களும் ஏறெடுங்க. அல்லேலூயா. இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 58வது அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய், பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களிலே உன்னை ஏறி இருக்க பண்ணுவேன், யாக்கோபினுடைய சுதந்திரத்தை நீ சுதந்திரித்துக் கொள்வாய் என்று சொல்லி தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தருடைய வாய் சொல்லிற்று என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது அப்படின்னா எப்பொழுது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு. நம்ம அனுமகிழ்ச்சியாக இருப்பது நல்லது தான். பூமியில் உயர்ந்த ஸ்தானத்தில், உயர்ந்த இடத்துல, உயர்ந்த பதவியில், உயர்ந்த மக்கள், உயர்ந்த ஜாதி, உயர்ந்த குலம், உயர்ந்த கோத்திரம், இப்படியெல்லாம் இருப்பது நல்லது தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனால் அதெல்லாம் எப்படி வந்தது என்பதை நாம் அறிவோமானால், வேதம் திரும்பவும் நான் வாசிக்கிறேன். கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக இருப்பாய். கர்த்தரில், கர்த்தருக்குள். அப்போ நம்முடைய மனமகிழ்ச்சியெல்லாம், இந்த உயர்ந்த ஸ்தானமெல்லாம், இதெல்லாம் எப்படி வந்தது அப்படி என்பது உயர்ந்த இடத்துல இருக்கிறவர்களுக்கு, அந்த மனமகிழ்ச்சியில் இருக்கிறவர்களுக்கு தான் தெரியும். அல்லேலூயா. ஆனால் இங்கே என்ன வேதம் சொல்கிறது? கர்த்தரில், கர்த்தருக்குள், கிறிஸ்துவுக்குள், அல்லேலூயா, மனமகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உலக பிரகாரமாக வர்ற மனமகிழ்ச்சி, நான் உதாரணத்துக்கு சொல்லுவேன். ஒரு சினிமா தேட்டருக்கு போனால் ஒரு 3 ஹவர் அவ்வளோதான் அந்த மனமகிழ்ச்சி. ஒரு பீரு பிராந்தி பீடி சிகரெட்டு குடித்தா ஏதோ ஒரு 2 ஹவர் 3 ஹவர் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் தெளிஞ்சு போயிடும், போதை தெளிஞ்சு போயிடும். அதாவது இது நிலையற்ற மனமகிழ்ச்சி. அப்போ நிலை உள்ள மனமகிழ்ச்சி எதுனா கர்த்தருக்குள் இருப்பது தான். கர்த்தருக்குள் வர்ற அந்த மனமகிழ்ச்சி தான் நமக்கு நிலையாக இருக்கும். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ கர்த்தருக்குள், கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக இருக்கணும். கர்த்தர் தான் நம்ம உயர்த்தணும், கர்த்தரால் தான் நமக்கு அந்த சுதந்திரம் வரணும்னா நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லேலூயா. ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கவே மாட்டீங்க. போயா உனக்கு வேலை பார்த்து, இதுதான் இந்த டெய்லியே பார்க்கறது கிடையாது, இந்த ஆள் ஏதாவது நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருப்பார், குத்தி காமிச்சிக்கிட்டே இருப்பார் அப்படின்ற ஒரு எண்ணம் சிலருக்கு வரலாம். அல்லேலூயா. எல்லாரையும் நான் சொல்லலை. சத்தியத்தை அறிந்தவர்கள், சத்தியத்தின்படி வாழ விருப்பம் உள்ளவர்கள் பரவாயில்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நமக்கு உரிய வார்த்தை தான், இதை நம்ம திரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விருப்பப்படுவார்கள். சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அதுக்கு தான்பா ஐயோ இந்த ஆள் குறை சொல்லாமல் இருக்கவே மாட்டார். நான் குறை சொல்லலை, கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறேன். அல்லேலூயா. நான் குறை சொல்லலை, கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறேன். அப்போ நம்முடைய மனமகிழ்ச்சி கர்த்தருக்குள் இருக்கணும்னா, உயர்ந்த ஸ்தானத்தில் கர்த்தர் நம்ம உயர்த்தணும்னா, யாக்கோபுடைய சுதந்திரத்தை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டுமானால், போஷிப்பு நமக்கு உண்டாயிருக்கணும்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதமே சொல்கிற அப்பொழுது என்று சொல்லி, எப்பொழுதுன்னா என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளில் உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி. எது? 13வது வசனம். உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்று சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது உன்னை கர்த்தர் மகிழ்ச்சியாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். என்ன பண்ணக்கூடாது? ஓய்வு நாளில் இஷ்டமானதை செய்யக்கூடாது. இந்த காலுக்கு இது பாரு, காலு பற்றியா இஷ்டமானதுக்கு அதான் நல்லா கம்மி. இந்த காலுக்கு இது பெரியா ஆலயத்துக்கு ஓடி வராது, வேற எங்கன்னா ஓடும். அல்லேலூயா. உன் காலை விலக்கு அப்படின்றாரு. அப்போ நீ ஆலயத்துக்கு வரும்போது உன் நடையை காத்துக்கொள் என்று சொல்கிறாரு. ஆனால் நம்முடைய கால் எங்கே ஓடுது? எங்கே ஓடுது? அல்லேலூயா. வீட்டுக்கு அடங்காத பிள்ளைகளை பார்த்து எங்கள் ஊர்லலாம் இப்படி திட்டுவாங்க, சரியான அது ஓடுகாலியாக இருக்கும் பழகுதே அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அல்லேலூயா. அது எத்தனை பேருக்கு விளங்குமோ தெரியல. நம்முடைய காலை என்ன பண்ணுறோம்? இஷ்டமான இடத்துக்கு, நம்ம இஷ்டமான இடத்துக்கு நடக்கிறோம், ஓடுறோம், ஓடிடுறோம். ஆனால் ஆலயத்துக்கு வாடா வாங்கம்மா அப்படின்னு சொன்னால் சுரம் வந்துருச்சு, மூச்சு பிடிச்சிக்கிச்சு, வயிறு வலி, தலைவலி. அல்லேலூயா. விளங்குதா உங்களுக்கு? நான் குறை சொல்லலை, வேதம் சொல்லுகிறது. அப்போ இஷ்டமான இடத்துக்கு உன் காலை விலக்கிட்டு இஷ்டமான வழியில் நீ நடக்காமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து கர்த்தருடைய ஓய்வு நாளை என்ன நாளுன்னு எண்ணணுமா? நீ கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்று எண்ணணுமா? ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை வரும்போது தான் எல்லாருக்கும் கசப்பாகவே இருக்கும், மனமகிழ்ச்சியாக இருக்காது. அடா போட, இந்த பாஸ்ட் வேறு போகலன்னா திட்டு வேறு அடுத்த வாரம் வச்சு.
சேர்த்து வச்சு என்ன பண்ணுவார், பேசுவார். சரி, இங்கே வீட்டில் உட்காந்து கிடக்கிறது எதுக்கு அங்கே போய் உட்காந்து கிடப்பேன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்து கிடக்கும். அது எப்படி உட்காந்து கிடக்குதுன்னா, நான் கேள்விக்கும், அதாவது பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆத்மா குறித்து என்னம்மா என்ன சொன்ன சொல்லு அப்படின்னு சொன்னால் தெரியாது தெரியாது பே பே பேன்னு முழிக்கும். ஏன்னா அது இங்கே உட்காந்துடல, அது அதனுடைய சிந்தை வந்து வெளியில தான் இருக்குது. ஆனால் கட்டை தான் இங்கே உட்காந்துருக்கும். அதிலே நம்ம புரிஞ்சுக்கோ, ஆவியில் உணரக்கூடிய சக்தியை அந்த அபிஷேகத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளையே, அதை மனமகிழ்ச்சி நாள் என்றும் மகிமையுள்ள நாள் என்றும் எண்ணுவாயாகில். அல்லேலூயா. அது நமக்கு வேப்பங்க ஞாயிற்றுக்கிழமானாலே வேப்பங்க கசப்பு மாதிரி ஆகிடும் நமக்கு, எங்கடா ஆலயத்துக்கு போகிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் 6 நாளும் பாரு செய்வோம், நல்ல வேலை செய்வோம். 7வது நாளில் கூட செய்வோம், நம்ம இஷ்டமானபடி ஓடுவோம், ஓடியாருவோம். நீ இப்படி மகிமுள்ள நாள் என்றும் அதை நீ மனமகிழ்ச்சி நாள் என்றும் எண்ணி கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள வந்தா உன்னுடைய மகிழ்ச்சியை ஒருவரும் தடுக்க முடியாது, உன் சந்தோஷத்தை ஒருவரும் தடுக்க முடியாது. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உனக்கு போஷிக்கிற போஷிப்பு ஒருவரும் தடை பண்ண முடியாது. இந்த உலகத்தில், இந்த பூமியில் உயர்ந்த ஸ்தானத்தில் கர்த்தர் வைப்பார். அல்லேலூயா. அப்போ மனமகிழ்ச்சியும் உயர்ந்த ஸ்தானமும் கர்த்தரால் போஷிக்கிறதும் நிலையாக இருக்கணும்னா பரிசுத்த ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும், அல்லேலூயா, மகிமைய நாள் என்றும் எண்ணு. கர்த்தருடைய ஆலயத்திற்கு வா. கடந்து நேற்றெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை எத்தனை பேர் ஆலயத்துக்கு போனீங்களோ போகலையோ தெரியல. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக இருக்கிறது. சத்தியத்தை ஆண்டவரே அறிவிகள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன கர்த்தர் ஆண்டவர் விடுதலையோடு கூட நடத்தும். இந்த சத்தியத்திற்கு முறுமுறுக்கிற பிள்ளைகளுக்காகவும் செபிக்கிறேன். ஆண்டவரே, மனமகிழ்ச்சியாக இதை ஏற்றுக்கொண்டு சரியான வார்த்தை தவறு செய்துட்டோன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற மக்களுக்காக நான் செபிக்கிறேன். அவரவர்கள் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை தாரும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கிற பெரிய காரியத்தை செய்யும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்குள்ள வருகிற ஆண்டவரே இந்த மனமகிழ்ச்சி நாளை தேடுகிற ஆண்டவரே மகிமுள்ள நாளை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் சொன்னாலும் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.